Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை போல எடுத்த vlog தான் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு 2-3 நாள் ஷார்ட் வீடியோவும் போடல, வீடியோவும் லாங் வீடியோவும் போடவே இல்லை. நிறைய பேர் ரீசன் என்னக்கா, என்ன ப்ராப்ளமா இல்லை சம்மருக்கு வந்து ஊருக்கு போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். ஏதாவது ஒன்று இது மாதிரி உடம்பு சரியில்லைனாலும் தலைவலிக்குதுனாலும் சளி பிடிச்சிருந்தாலும் எப்படி பார்த்துக்கோங்கக்கா, அந்த டேப்லெட் வந்து சாப்பிடுங்கக்கா, இந்த மாதிரி சொல்றது நீங்க உறவுகள் இருக்கிறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது இந்த மாதிரி கேட்கறதுக்கு. வீடியோ போடாததுக்கு வந்து காரணம் பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் வேலை இருந்தது. அவர் தானே எடிட்டிங்லாம் பண்றாரு, அதனால அவர் வேலையா இருந்ததுல வீடியோ வந்து போட முடியல. ஷார்ட் வீடியோ கூட போட முடியல. ஷார்ட் வீடியோ போடலான்னு பார்த்தா அந்த டைம்ல எங்கன்னா வெளியில போயிடுறாரு. இதனாலதான் வந்து ஷார்ட் வீடியோ கூட போட முடியாத ரீசன், வேற ஒன்றும் கிடையாது. நான் ஊருக்கும் போகல, இங்கதான் இருக்கேன். செவ்வாய்க்கிழமை காலையில எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு கொஞ்சம் போர்ட்டி கோலம் மா போட்டு தொடச்சிட்டு கோலம் வந்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து உள்ள வந்துட்டு டீ போட ஆரம்பிச்சிருந்தேன். இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலே வந்து நம்ம படைச்சிடலாம் 6 to 7 அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எந்திரிக்க முடியல. நிறைய பேர் சொல்றீங்க இல்லையா, என்னால எந்திரிக்க முடியல, காலைல வந்து டைம் ஆயிடுது அப்படின்ற மாதிரி. அதே மாதிரிதான் இன்னைக்கு ஆயிடுச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு 6 to 7 செவ்வாய் ஓரையில வந்து வெத்தலை தீபம் வந்து போடணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா முடியல. இதுக்கு முன்னாடிலாம் வந்து கரெக்டா வந்து 6 to 7 வந்து வெத்தலை தீபம் வந்து கரெக்டா போட்டுருவேன். அப்படியே கொஞ்சம் வேலை இருந்ததால அப்படியே மாத்தி மாத்தி டைம் மாத்தி மாத்தி போட ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 6 to 7 வந்து காலையில என்னால் வெத்தலை தீபமே வந்து போட முடியல. இந்த மாதிரிதான் ஒரு டைம் வந்து தவறி போச்சுன்னா அடுத்தது வந்து நம்ம ரெகுலர் ஃபாலோ பண்ண முடியாது சொல்லுவாங்களா, அதே மாதிரிதான் இருக்கு. இன்னைக்கு எப்படி எப்படியோ நானும் ட்ரை பண்ணி பார்த்தா நான் முடியல, டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து சரி 1 to 2 வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு டிஃபன் வேலைய ஆரம்பிச்சேன். டீ பார்த்தீங்கன்னா பால் வச்சுட்டு இன்னைக்கு வந்து காலையில இடியாப்பம் செய்யலான்னு தான் செஞ்சிருந்தேன். மாவு கொஞ்சமாக தான் இருக்கு, நைட்டுக்கு தோசை ஊற்றிக்கலான்னு இடியாப்பத்துக்கு வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தேன். அது என்னவோ தெரியல, முன்னெல்லாம் வந்து இடியாப்பம் மாவு வந்து இடியாப்பம் அரைச்சிட்டு வந்து செய்வோம். இந்த டைம் இப்போ ஒரு 2-3 வாட்டி அரைச்சிட்டு வந்து நானும் அரிசி காய வச்சு அரைச்சிட்டு தான் செய்யறேன். ஆனா இடியாப்பம் வந்து வர்றது வரமாட்டேங்குது. அந்த புழியிறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட் ஆயிடுது. இந்த டைம் வந்து கரெக்டா செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா பண்ணி செஞ்சிருந்தா இந்த டைம் வந்து கரெக்டா வந்து இருந்தது. போன டைம் வந்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சு மாவுல வந்து ஊற்றுவோம், அதால புழியறதுக்கு வந்து கஷ்டமா இருந்தது. இடியாப்பம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சரியா வரல. இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க வைக்காம ஓரளவுக்கு தண்ணி சூடான பிறகு இடியாப்பம் வந்து புழிஞ்சிருந்தா சூப்பரா வந்து இருந்தது. இதுக்கப்புறம் இந்த டிப்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு நினைச்சிடுறேன். ஏன்னா தண்ணியை வந்து கொதிக்க வச்சு ஊத்துறப்ப மாவும் வெந்து போகுது. அதுக்கப்புறம் வந்து புழியறப்ப ரொம்ப டைட் ஆயிடுது.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி இடியாப்பம் புழிஞ்சா ரெண்டு பேரும் சேர்ந்து புழியிறோம். ஒரு ஆள் வந்து கீழே பிடிச்சிட்டு புழியிறோம், ஒரு ஆள் வந்து மேல வந்து சுத்துற மாதிரி தான் இருந்தது. அதனால இந்த டைம் வந்து இந்த மாதிரி செஞ்சு பார்த்துருந்தா ரொம்ப சூப்பரா இருந்திருந்தது. இன்னைக்கு வந்து இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் தான் செஞ்சிருந்தேன். பசங்க வந்து இந்த சொதி இந்த வெஜிடபிள் குருமா மாதிரி செய்யறேன்னா இல்லம்மா தேங்காய் பாலே செய்ய சொல்லிட்டாங்க. என்னதான் நம்ம வேற எதனா சொதி இந்த மாதிரிலாம் செஞ்சிருந்தாலும் தேங்காய் பால் அடிச்சுக்கிறதுக்கு இடமே கிடையாது. அந்த இடியாப்பத்துக்கு வந்து சூப்பரா இருக்கும். அது மாதிரி ஆட்டுக்கால் பாயா வந்து சூப்பரா இருக்கும். ஒரே ஒரு டைம் தான் அந்த மாதிரி நாங்கள் ஆட்டுக்கால் பாயா மாதிரி வச்சு இடியாப்பம் வந்து சாப்பிட்டுருந்தோம். சூப்பரா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து செய்யவே முடியல. அந்த டேஸ்ட் சாப்பிட்டுட்டு ஒரு வாட்டியாச்சும் மறுபடியும் வந்து ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்து அந்த பாயா செஞ்சு இடியாப்பத்தை சாப்பிடணும்னு நினைக்கிறோம். அது என்னவோ ஆட்டுக்காலுக்கு ஆட்டுக்கறிக்கு வந்த கிராக்கி இங்க எங்க ஊர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சோரொட்டியா இருக்கட்டும் ஆட்டுக்கால்லாம் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே ஒரு வாரத்துக்கு முன்னாடி புக் பண்ணா மட்டும்தான் கிடைக்கும். மற்றபடி டக்குன்னு போய் கேட்டா கிடைக்க மாட்டேங்குது இந்த மாதிரி. அதனாலே வந்து செய்யவே இல்லை. இடியாப்பம் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒட்டவும் இல்லை, நல்லா நல்லா உதிரி உதிரியா சூப்பரா இருந்தது. ஆனா மாவு அரைக்கிறப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் கேழ்வரகு மாவு அரைச்ச இதுல போய் அரைச்சிட்டு வந்துட்டாங்க பொழுது. மற்றபடி சூப்பரா இருந்தது இடியாப்பம் சாப்பிட்றதுக்கு. தேங்காய் பால் அரைப்போம் இல்லையா, அந்த தேங்காய் பால் அரைக்கிறப்ப வடிகட்டுறப்ப அந்த ஃபுல்லா அந்த தேங்காவோட சக்கையை வந்து நம்ம எடுத்துருவோம். அந்த மாதிரி செஞ்சா தேங்காய் பால் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியா இருக்கிற மாதிரி தெரியும். அப்ப அந்த சக்கையை நம்ம அரைச்சிருவோம் இல்லையா, அது கூட வந்து கொஞ்சமா வந்து ஒரு கைப்பிடி அளவு அள்ளி போட்டுக்கிட்டா அந்த தேங்காய் பால் வந்து நல்லா திக்காவே தெரியும். இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும் தேங்காய் பால் சாப்பிட்றதுக்கு. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பாத்திரம் இருந்தது. இப்ப கழுவுல ஒரேடியா ஜாமா மதிய சாப்பாடுலாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கழுவலான்ட்டு எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு மதிய சாப்பாடு செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருந்தேன். மகாலட்சுமி சிஸ்டர் வந்து இந்த நான் வந்து ஊசி மாதிரி போட்டிருக்கு இல்லையா கொண்டையில, அது வந்து நான் 10 ரூபா கடையில அந்த மாதிரி பார்த்து வாங்கிட்டு வந்திருந்தேன். எனக்காக வந்து போட்டு காமிங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக நான் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டு காமிச்சேன். அது ரொம்ப இருட்டா இருந்ததால அது தெரியல. அதனால இன்னைக்கு வந்து எப்படி போடுறதுன்னு வந்து காமிக்கல வந்து காமிச்சிருக்கேன். நம்ம எப்பயும் நார்மலா நம்ம கொண்டை போடுவோம் பாத்தீங்களா, முடியை கையால் இப்படி சுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம வெளியே இழுத்து விடுவோம் பாத்தீங்களா, அப்படியே நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஊசி மாதிரி நம்ம வாங்கிட்டு வந்து வச்சிருக்கோம் இல்லையா, இதை எடுத்து இப்படி இந்த சைட்ல குத்தி இப்படி வெளியே வரணும். அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. நான் மறுபடியும் போட்டு காமிக்கிற மாதிரிலாம் இதே மாதிரி தான் ரொம்ப சிம்பிளா இருக்கும். நம்ம கொண்டை போட போட பாத்தீங்கன்னா வழுக்கிட்டு நம்ம கீழே விழுற மாதிரி இருக்கும். இந்த ஊசி மாதிரி நம்ம குத்தி வச்சா பாத்தீங்களா அப்படியே நிற்கும். எனக்கு வந்து நிக்க மாட்டேங்குதுன்றதுக்காக தான் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து போட்டிருந்தேன். நார்மலா நம்ம எப்பவும் கொண்டை போடுற மாதிரி தான் அந்த நடு சென்டர்ல வந்து இந்த குச்சி இப்படி எடுத்து இப்படி விட்டு எடுக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி வேற ஒண்ணும் கிடையாது. ஃபர்ஸ்ட் முடியெல்லாம் நிறைய இருக்கிறப்ப கொண்டை போட்டா நிக்குதா, இப்போ வந்து முடி கொட்டை கொட்டை பாத்தீங்கன்னா கொண்டை போட்டா நிக்க மாட்டேங்குது. அதுக்காக தான் அதை வாங்கியிருந்தேன். அந்த சிஸ்டர் கேட்டாங்கன்றதுக்காக போட்டு காமிச்சிட்டேன். அதுக்கப்புறம் மதிய சாப்பாடு செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வீடெல்லாம் தொடச்சிடலான்ட்டு தொடச்சிருந்தேன். ஒரு சிலர் வெத்தலை தீபம் வந்து போடுறதுக்கு நம்ம வெள்ளிக்கிழமை தான், நம்ம வியாழக்கிழமை தான் வீடு தொடச்சிருப்போம், செவ்வாய்க்கிழமை வீடு துடைக்கணுமான்னு வந்து கேட்டிருந்தீங்க. இதுக்கு நடுவுல வந்து நீங்க வந்து நான்வெஜ் செய்யலைன்னா பரவாயில்ல, நீங்க அப்படியே பூஜை ரூமை மட்டும் தொடச்சிட்டு நம்ம விளக்கேத்திக்கலாம். அதுவேளை நான்வெஜ் எல்லாம் செஞ்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து தொடச்சிதான் ஆகணும். அதனால வந்து நான் சனிக்கிழமை வந்து நான்வெஜ் செஞ்சேன்றதால கொஞ்சமா பூஜை ரூமு எல்லாமே தொடச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிச்சேன். இன்னைக்கு ரொம்ப வந்து சிம்பிளா செய்யல. நேற்று தான் வந்து சாம்பார் வச்சேன்றதால இன்னைக்கு வந்து முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு தான் வச்சிருந்தேன். சமையல் செய்யறதை விட இந்த என்னைக்கு என்ன குழம்பு வைக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறதா பெரும் வேலையா இருக்கும். நாங்கள் வந்து இந்த வாரம் ஃபுல்லா வந்து நான்வெஜ் செய்யல. ஏதாவது நான் சாம்பார் வச்சுட்டேன், கொத்து சாம்பார் வச்சுட்டேன், காய் போட்டு சாம்பார், வெஜிடபிள் சாதம் எல்லாம் செஞ்சுட்டேன். என்ன செய்யுதுன்னு தெரியாம இன்னைக்கு காய் போட்ட கத்திரிக்காய் இது போட்டு காரக்குழம்பு வச்சுட்டேன். எங்க வீட்டுல வந்து காரக்குழம்பு பார்த்தீங்கன்னா யாருக்குமே பிடிக்காது. எனக்கு பிடிக்கும், அவருக்கு வந்து பிடிக்காது. காரக்குழம்பு வச்சா வேற எதனா ரசம் வச்சிடணும், இல்லைன்னா பொரியல் வந்து தொட்டு சாப்பிட்ற பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி வச்சிடணும். அதனால இன்னைக்கு வந்து வாழைப்பூ இருந்தது, அதை பொரியல் மாதிரி பண்ணிட்டேன். கொஞ்சமா சாம்பார் சாதம் இருக்கு, ரசம் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் 1 to 2 பூஜை பண்றதுக்கு அந்த வேலையை ஆரம்பிச்சுட்டேன். கொஞ்சம் இந்த வேலையை முடிக்கிறதுக்காகவே சீக்கிரமா சமையல் வேலை முடிச்சுட்டேன். ஏன்னா சமையல் வேலைகிட்ட போயிட்டுனா 2 மணிக்கு சாப்பாடு எடுத்துட்டு போய் வந்துருவாங்க, அதுக்குள்ள என்னால போட முடியல. அதனால இன்னைக்கு காலையிலயும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு பூஜை வேலைக்கு வந்துட்டேன். மாக்கால வந்து போட முடியல. உடனே வந்து பூஜை வேலையை ஆரம்பிக்கிறத காயாது, அது வந்து பூஜை ஜாமான் எல்லாம் இதாயிடும்னு சொல்லிட்டு அரிசி மாவுல வந்து இந்த அச்சு வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, அதை வந்து கோலம் போட்டுருந்தேன். நான் ஃபர்ஸ்ட்லாம் வந்து என்னோட வீடியோ வந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரையில வந்து பாசிப்பருப்பு பாயாசம் வச்செல்லாம் படைப்பேன். ஒரு சிலர் நினைக்கலாம், ஏன் அந்த அக்கா இப்ப வந்து செய்யவே இல்லையே அப்படின்ட்டு. அது வந்து செஞ்சுட்டே தான் வந்திருந்தேன். அந்த கடன் பிரச்சனைக்காக செஞ்சுட்டே தான் வந்திருந்தேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அது என்னன்னா, மதியானம் வந்து 1 to 2 வந்து பாத்தீங்கன்னா பச்சரிசியில வெல்லம் போட்டு மாட்டுக்கு வந்து கொடுக்குறோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில டைம்ல வந்து ஞாபகம் வச்சுக்கிறேன். காலையில வெத்தலை தீபம் வந்து போட்டுடுறேன், பாயாசம் வச்சு படைச்சிடறேன்னா மதியானம் வந்து எனக்கு கொடுக்கறதுக்கு வந்து அது மறந்து போறேன். அது மாதிரி நைட்டு வந்து 8 to 9 வந்து விளக்கு ஏத்துறதுக்கு மறந்து போறேன். இதால வந்து அந்த பூஜை வந்து பண்றதை வந்து நிப்பாட்டிட்டேன். அந்த பூஜை நம்ம ஸ்டார்ட் பண்றப்பே அது தடங்கல்கள் வரதா செய்யும். நம்ம வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்து அதுக்கான பலனை வந்து பார்க்கலாம். தேசமங்கை சியமா ஃபாலோ பண்ணி தான் நான் செஞ்சுட்டு இருந்தேன். ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் என்னால் செய்ய முடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து என்னால் செய்ய முடியல. அதால வந்து அப்படியே வந்து நிப்பாட்டிட்டேன். அதை அடுத்ததா வந்து ஆரம்பிச்சு விடாம வந்து செய்யணும். எதுவுமே வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சா மட்டும்தான் அதோட பலனை வந்து நம்ம கண் கூட பார்க்கலாம். ஆனா வந்து நான் வந்து என்னால இந்த மறந்து போறதால என்னால செய்ய முடியல, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் பூ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பூ பூஜை பண்றதுக்கு இல்லை. அதனால எனக்கு செம்பருத்தி பூலாம் இருந்தது. நிறைய பூ செம்பருத்தி பூ இருக்கு. நான் தான் வந்து பன்னீர் ரோஸ் வாங்கி வச்சு படைக்கிறது. அதனால இன்னைக்கு செம்பருத்தி பூ பறிச்சுக்கலாம் பூஜைக்குன்றதை பறிச்சுட்டு இருந்தேன். வெத்தலை செடி வந்து பாத்தீங்கன்னா அந்த நிழல்ல இருக்கிறதுனால நல்லா சூப்பரா தான் வருது வெத்தலை செடி. ஆனா வெத்தலை பெருசா வந்தாலும் அது கோண கோணையா கிழிஞ்சிக்குது, அதுக்கப்புறம் கோண கோணலா போகுது, இல்லைன்னா ஓட்டை இருக்கு, இந்த மாதிரிதான் இருக்கு. அது ஏன்னு தெரியல. அதனால வந்து நல்ல வெத்தலையா பார்த்து ஒரு 6 வெத்தலை வந்து பறிச்சுக்கிறேன். வெத்தலை தீபத்துக்கு வந்து நான் வந்து வெத்தலை செடி வச்சிருக்கேன், அதனால வந்து பறிச்சுக்கிறேன். ஆனா கடை இல்லாதவங்க, அதுக்கப்புறம் யாருன்னா சொல்லிவிட்டு வாங்கிட்டு வரவங்கள இந்த மாதிரி பார்த்து வாங்கிட்டு வர மாட்டாங்க. இதாலே வந்து வெத்தலை தீபம் வந்து நான் போறதுக்கு இல்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து சொல்லியிருந்தீங்க. அதெல்லாம் வெத்தலை செடி வந்து நம்ம வீட்டுல வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு அவசரத்துக்கு வெத்தலை வச்சு படைக்கிறதுக்குன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எனக்கு வந்து வீட்லயே வச்சிருக்கிறதால தான் நினைச்ச நேரத்துக்கு நான் போய் டக்குன்னு வந்து வெத்தலை தீபம் வந்து போட்டுக்கிறேன். வெத்தலை செடி நல்லா வர்றதுக்கு டிப்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. டிப்ஸ்ன்னு வந்து நான் எதையுமே நான் ஃபாலோ பண்றது கிடையாது. தண்ணி மட்டும் 2 வேளை விடுவேன். நிழல்ல வந்து ரொம்ப வெயில்ல வைக்காம ஓரளவுக்கு வெயிலும் நிழலும் வந்து இருக்கிற மாதிரி இடத்துல வச்சுக்கிட்டாலே போதும். எனக்கு வந்து ஓரளவுக்கு காலை வெயில் படும், அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வெயில் படாது, செம்பருத்தி செடியோட நிழல் இருக்கும். அதனால வந்து வெத்தலை செடி நல்லா சூப்பரா தான் இருக்கும்.
இதுலயே வந்து வெத்தலை வந்து நம்ம படைக்கிறதுக்கு யூஸ் பண்ணாத வெத்தலையும் இருக்குது போல இருக்கு. ஆனா நான் வச்சிருக்கிறது படைக்கிறதுல யூஸ் பண்ற மாதிரி வெத்தலை தான் நான் வச்சிருக்கேன். அது மாதிரி செடி வந்து வாங்குறப்ப நம்ம படைக்கிறதுக்கு சாப்பிடுற மாதிரி யூஸ் பண்ற மாதிரி வெத்தலை செடியா பார்த்து வந்து வாங்கிக்குவாங்க. ஏன்னா ரெண்டு விதமா இருக்கும். இது அதுவும் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரிதான் இருக்கும். ஆனா பெருசு பெருசா அது வெத்தலை மாதிரி தான் இருக்கும். அதனால பார்த்து வந்து வாங்கி வைங்க. ஏன்னா ரெண்டு செடியுமே ஒரே மாதிரிதான் இருக்கும். அதனால கேட்டு பார்த்து வந்து வாங்கி வைங்க. வெத்தலை வந்து பறிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் கழுவி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அடுத்ததான் வந்து பூஜை வேலையை ஆரம்பிச்சுட்டேன். இந்த வெள்ளை எருக்கம் வந்து பூ வந்து இங்க கிடைச்சது. வரப்ப பறிச்சுட்டு வந்தா சரி பிள்ளையாருக்கு வச்சலான்னு வச்சிருந்தேன். ஒரு சிலர் வந்து 9 வாரம் நான் போட்டக்கா, நான் நினைச்சது நடக்கலக்கா, அந்த மாதிரி நான் ஒரு சிலருக்கு வந்து நினைச்சு போட்டேன், அதுக்கப்புறம் நடக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போட்டுட்டு வரோம். ஒரு விஷயம் வந்து நீங்க கடவுள்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அதோட விட்டுருங்க, அவங்க வந்து பாத்துப்பாங்க. இப்போ நம்ம நான் வந்து ஒரு கடன் பிரச்சனைக்காக நம்ம போடுறோம்னா வச்சுக்கோங்களேன், ஒரே டைமா வந்து அந்த கடன் ஃபுல்லா அடையாது. இப்போ ஒரு லோன் ஒரு 7-8 லோன் எடுத்து வச்சிருக்கேன்னா அது ஒரு ஒரு லோனா வந்து அடைஞ்சிட்டு வரும் இல்லையா? அந்த மாதிரிதான் நம்ம எடுத்துக்கணும். நம்ம ஒரு இதுக்காக நம்ம செய்யறோம்னா அது ஃபுல்லா வந்து நமக்கு அடையவே இல்லை, ஃபுல்லா நம்மளுக்கு வந்து சரியாகவே இல்லை அப்படின்னு நினைக்க கூடாது. ஏதோ கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சரியாயிட்டு வரல, அது வரைக்கும் போதும்னு நம்மளுக்கு நம்ம மனசுல வந்து நினைச்சுக்கணும். இது எதுக்காக நான் சொல்றேன்னா, பிரம்ம முகூர்த்த வீடியோல எனக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன் இல்லையா? அதுல வந்து ஒரு சிஸ்டர் வந்து இந்த பூஜை வந்து டைம் வேஸ்ட் சுத்தமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து அவங்க பொண்ணு வந்து மார்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த பூஜை பண்ணாங்களாம். அதுக்கப்புறம் மார்க் எடுக்கலன்னு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து ஒரு விஷயம் நான் சொல்ற போறேன் என்னன்னா, நம்ம ஒரு விஷயம் நம்ம செய்யறோம்னா இப்ப இந்த பூஜையும் பண்ணணும், அதுக்கான ஸ்டெப்பும் நம்ம எடுக்கணும். அவங்க பொண்ணு படிச்சாங்களா படிக்கலையான்லாம் எனக்கு தெரியல. மார்க் வந்து கம்மியானதுக்கும் இந்த பூஜைக்கு என்ன சம்மந்தம்னு எனக்கும் தெரியல. நிறைய பேர் வந்து இந்த பூஜை பண்ணி நிறைய நன்மைகள் நடந்ததுன்னு சொல்லிட்டு என் கூட ஷேர் பண்ணியிருந்தீங்க. அதை வந்து சொல்ல போனா நிறைய ஒரு வீடியோவை சொல்லலாம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. இவங்க நடக்கலன்றதுக்காக இந்த டைம் வேஸ்ட், இந்த பூஜை பண்றது எனக்கு சுத்தமா நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு 3 டைம் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக வந்து நான் அதை ஷேர் பண்றேன். அவங்க கமெண்ட் பண்றதுல தெரிஞ்சிருந்தது அவங்க வந்து முழு ஒரு நம்பிக்கையா பண்ணல போல இருக்கு, சும்மா பண்ணுவோம் அப்படின்ற மாதிரிதான் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு விஷயமும் பாத்தீங்கன்னா நம்ம நடக்குதா நடக்கலையான்னு வந்து நம்ம நினைக்கிறதுல மட்டும்தான் இருக்கு. நீங்க ஆணித்தனமா அது வந்து நடக்கும் அப்படின்னு நான் நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது நடக்கும். சும்மா ஏனோதோட நடக்குமா நடக்காதா அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு பண்ணீங்கன்னா அது நடக்காம தான் போகும். நடக்கிறதும் நடக்காதும் நம்ம நினைக்கிறதுலதான் இருக்கு. நம்ம ஆணித்தனமா நினைக்கணும் நம்ம இது நடக்கும் அப்படின்ற மாதிரி. யூடியூப்ல போய் சர்ச் பண்ணாலே பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நிறைய பேர் பண்ணி நிறைய நன்மைகள் வந்து நடந்ததுன்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் பண்றப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து யாரும் பண்ணது கிடையாது. இப்ப வந்து நிறைய பேர் பண்றாங்க, நல்லது நிறைய பேர் நடந்துதான் இருக்கு. அந்த 21 நாள்ல அந்த மிராக்கள் நடந்தது நான் வந்து உணர்ந்திருக்கேன். அதாலதான் இவ்வளவு நான் ஒரு இதா சொல்றேன். ஏன்னா கரெக்டா வந்து எனக்கு 21வது நாள் வந்து நடந்தது, அதான் என்னால நம்ப முடியல. ஒரு நாள் முன்ன பின்ன கூட நடந்திருக்கலாம், ஆனா 21வது நாள் வந்து அது நடந்தது பாத்தீங்களா? அதான் எனக்கு ஒரு மிராக்கள் மாதிரி இருந்தது உண்மையிலேயே. எல்லா வேலையும் பூஜை வேலையை முடிச்சுட்டு 1 to 1:30க்குள்ள பாத்தீங்கன்னா வெத்தலை தீபம் வந்து போட்டுட்டேன். நான் வந்து வெத்தலை தீபம் வந்து இத்தனை வாரம் போடணும் அத்தனை வாரம் போடணும்லாம் நான் போடலை. முருகப்பெருமானுக்கு வந்து நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம செவ்வாய்க்கிழமையில வந்து செவ்வாய் ஓரையில வந்து போடலான்னு தொடர்ந்து வந்து போட்டுட்டு இருக்கேன். போன வாரம் வந்து நான் போடலை, போட முடியாத சூழ்நிலைன்றதால. அதனால இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா நைட்டு பண்ணனால மதியானமே பண்ணி முடிச்சிடணும்னு சொல்லிட்டு முருகப்பெருமானுக்கு வெத்தலை தீபம் வந்து நல்லா போட்டிருந்தேன் சிறப்பா. முருகப்பெருமானை போய் பாக்குறதுக்கு பல சோதனைகள் வரும், அதுக்கப்புறம் தாண்டி தான் போய் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரிதான் லீவ் விட்டதுல இருந்து நாங்களும் திருச்செந்தூர் போகணும், அவரை போய் பார்த்துட்டு வரணும் முருகப்பெருமானான்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா டிக்கெட் பாத்தீங்கன்னா ஜூன் ஜூலை வரைக்குமே பாத்தீங்கன்னா புக் ஆயிருக்கு, ட்ரெயினே கிடைக்கல. சரி அன்ரிசர்வ்ட்ல போலான்னு பார்த்தா திருச்செந்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா 5 மணி நேரம் 6 மணி நேரம் இப்படி நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்ல பாக்குறப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னா தங்கச்சி பையன்லாம் வந்து சின்ன சின்ன பையன், நாமளா கூட பாத்தீங்கன்னா கியூல வந்து நின்று போகலாம், பசங்களாம் வந்து நிக்க மாட்டாங்க இல்லையா? இதாலே வந்து பயமா இருக்கு. முருகப்பெருமானை வந்து நம்ம போய் அவரை பாக்குறத விட அவரு வந்து நம்மள பார்க்கணும் விரும்பினா மட்டும்தான் நம்ம போக முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி எப்ப எங்களை கூப்பிட போறாருன்னு தெரியல. இன்னுமே வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆசை திருச்செந்தூர்ல போய் அவரை போய் பார்க்கணும்னு. அது வந்து எப்ப நிறைவேற போகுதுன்னு தெரியல. இன்னைக்கு பூஜையில அதை நினைச்சுதான் வேண்டிக்கிட்டேன், உன்னை வந்து பாக்குறதுக்கான வாய்ப்பை வந்து கொடு, அதுக்கான ஒரு சக்தியை வந்து கொடு அப்படின்ற மாதிரி முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு அன்னைக்கு வந்து சிறப்பா வந்து பூஜை பண்ணி முடிச்சிருந்தேன். நீங்க யாரெல்லாம் வந்து வெத்தலை தீபம் வந்து இந்த வாரம் வந்து போட்டீங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இதோட இந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.